சூரியகாந்தி தோட்டம், சூரியகாந்தி தோட்டம் சுத்தவர பாருங்கோ. எல்லாம் பூவும் காஞ்சு எண்ணெய்க்கு ரெடி ஆயிட்டுது. இனி இதுக்குள்ளே இருக்கிற இதைத்தான் எடுத்து எண்ணெய் செய்கிறதுக்கு ரெடி ஆயிட்டுது. இது சரியான பதமாக என்னன்னு தெரியல. மொத்தமாக இந்த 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 பக்கம் அந்த பக்கம் முழுவதும் சூரியகாந்தி தோட்டம் தான். அந்த தொங்கல் வரைக்கும் சூரியகாந்தி தோட்டம் நல்ல அழகா இருக்குது. என்னை சுத்தி முழுவதுமா சூரியகாந்தி தோட்டம் தான். முழுவதும் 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 இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் அப்படியே சூரியகாந்தி பூத்து குலுங்கி காஞ்சு போயிடுச்சு. சூரியகாந்தியோட சீசன் முடிஞ்சுது. சீசன் முடிஞ்சு காஞ்சு போய் பூக்கள் எல்லாம் காஞ்சு போயிருக்குது. அந்த வ- அந்த தொங்கல் வரைக்கும் சூரியகாந்தி பூத்தோட்டம். இந்த இங்காலையும் சூரியகாந்தி பூந்தோட்டம்.